சொல்லுறத சொல்லிப்புட்டேன், சொல்லுறத சொல்லிப்புட்டேன், செய்யறத செஞ்சிருங்க. நல்லதுன்னு கேட்டுக்குங்க, கெட்டதுன்னு விட்டுடுங்க.
மாணவர்களே, அடுத்த கணக்கு பாருங்க. மூணாவது கணக்குல நிலை முதல் போட்டிருக்கிறேன். அருண் செல்வம் இருப்பு கே கோ அவங்களே கொடுத்துருக்குறாங்க. 2,20,000 அருணுக்கு, செல்வத்துக்கு 1,50,000. அந்த ஆண்டில் கூடுதல் கொண்டு வந்த கூடுதல் முதல் அருண் கொண்டு வரல, செல்வம் மட்டும் 70,000 கொண்டு வர்றாரு. இப்போ ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா கூட்டி பார்த்தா 2,20,000 வருது. அதை அப்படியே இருப்பு கேஏ 10 பக்கத்தில் போட்டுது, அதை கூட்டி இங்கே போட்டுது. திருப்பி அதை எடுத்து என்ன பண்றோம், வர பக்கத்தில் எழுதியாச்சு. இப்போ என்ன பண்றோம், அடுத்த கணக்கு நம்ம நடப்பு கணக்கு போட்டு பார்க்கலாம். சரி, நடப்பு கணக்கு போடும்போது நான் சொன்னதை ஞாபகம் வச்சுங்க. இதுல ஃபர்ஸ்ட் பாருங்க, நடப்பு கணக்கு இருப்பு கொடுத்துருக்குறாங்க. நடப்பு கணக்கு இருப்பு அருணுக்கு வந்து 10 இருப்பு. அப்ப 10 இருப்புன்னா 10 பக்கத்தில் எழுதுங்க. இருப்பு கீகோ. அருணுக்கு 10 இருப்பு எவ்வளவு இருக்குன்னு பாருங்க. நடப்பு கணக்கு இருப்பு 4,250 ரூபா. அதே செல்வத்துக்கு இருப்பு கீகோ இங்க எழுதணும். நீங்க செல்வத்துக்கு எழுதுங்க பாருங்க, 10,000 ரூபா வரவு இருப்பு கொடுத்துருக்காங்க. செல்வத்துக்கு நேரம் போடுங்க. அப்ப இங்க பிளாங்கா விட்டுருங்க. ரைட், அடுத்தது பாருங்க, சொந்த பயனுக்காக எடுத்தது. எடுப்பு எங்க வரும்? 10 பக்கத்துல வரும். எடுப்பு எவ்வளோன்னு பாருங்க, 10,000 20,000, 10,000 20,000. எடுப்பு மீது வட்டி 750 600, 600. லாப பங்கு இங்கே வரும், வர பக்கத்தில் வரும். லாப பங்கு 22,000 15,000, 15,000. முதல் மீது வட்டி வர பக்கம் தான் வரும். 1,100 750. கழிவு கமிஷன் இவனுக்கு 6,900, அவருக்கு இல்லை. ஊதியம் இவருக்கு இல்லை, இவருக்கு 6850. இவ்வளோதான். இப்போ எழுதியாச்சு. நம்ம என்ன பண்ணணும்? இப்போ எழுதிட்டு கூட்டி கழிச்சு பார்க்கணும். கூட்டி கழிச்சு பார்க்கலாம். மறுபடியும் கவனிச்சு பாருங்க, புக் ஆன்சர் நமக்கு வந்துடுச்சு. இருப்பு கீக்கோ அருணுக்கு கிடையாது, செல்வத்துக்கு 10,000 வரவு பக்கத்தில், லாப பங்கு 22,000 15,000, முதல் மீது வட்டி 1,100 750, கழிவு அருணுக்கு 6,900, செல்வத்துக்கு கிடையாது, ஊதியம் அருணுக்கு கிடையாது, செல்வத்துக்கு மட்டும் 6,850. கூட்டினோம்னா அந்த பக்கம் செல்வத்துக்கு 32,200 வருது, அருணுக்கு 30,000 வருது. இப்போ அதே மாதிரி பத்து பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இருப்பு கீக்கோ 10 இருப்பு கொடுத்துருக்காங்க அவனுக்கு, அதனால 10 போட்டாச்சு. செல்வத்துக்கு கிடையாது. எடுப்பு 10,000 20,000, எடுப்பு வட்டி 750 600, இருப்பு கீஇ 15,000 12,000 கரெக்டாக வந்து போச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இதை எடுத்து எங்கே எழுதிடணும். இந்த பக்கத்தில் இருப்பு கீ இந்த அமௌண்ட் எடுத்து எழுதுங்க, 15,000 எனக்கு 12,000. இப்போ இந்த கணக்கு போட்டாச்சு, புரிஞ்சுதா? இந்த கணக்கு பார்த்துங்க மாணவர்களே, நல்லா கவனிச்சுங்க. இதுக்கு அடுத்த கணக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னு சொன்னா முதல் மதி வட்டி எப்படி கண்டுபிடிக்கிறத பார்க்கலாம். இதோட இந்த கணக்கு முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் முதல் மதி வட்டி கண்டுபிடிக்கிறது, எடுப்பு வட்டி கண்டுபிடிக்கிறது பார்க்கலாம். மாணவர்களே, இந்த கணக்கு உங்களுக்கு பிடித்திருந்தால், அதாவது நல்லா புரிந்திருந்தால் நீங்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு இதை சொல்லுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி மாணவர்களே.
மாணவர்களே, ரெண்டாவது கணக்கு நீங்கள் போடுங்க. 3 4 நான் போட்டிருக்கிறேன். நல்லா தெளிவாக பார்த்துங்க. இந்த கணக்கு ஒன்றும் அவ்வளோ பெரிய கணக்கு கிடையாது, ரொம்ப சிம்பிளான கணக்கு தான். அடுத்த மாடல் வந்து நமக்கு முதல் மீது வட்டியும் எடுப்பு வட்டியும் ரொம்ப தெளிவாக பார்க்கலாம். இந்த தொடர்ச்சியாக அந்த கணக்கை நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஆரம்பத்துலேருந்து ஒவ்வொரு கணக்கை நீங்கள் நான் அப்படியே போட்டிருக்கிறேன். ஒவ்வொரு கணக்கை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கணக்கு ரொம்ப புரியும். நீங்கள் பயப்பட தேவையில்ல, நிறைய மார்க் வாங்கிட்டு நீங்கள் வெற்றி பெறலாம். நன்றி.